மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது ஊராட்சி சபைகளுக்கு நொமினேஷன்ஸை வந்து நாங்கள் பயன்படுத்திருக்கிறோம் உச்சமட்டு அனைத்து சபைகளுக்கு நாங்கள் நாளைக்கு சமர்ப்பிப்போம் அதே போன்று வடகிழக்கு தமிழர் தாயக நிரத்தரப்பு முழுவதுக்கும் இருக்கக்கூடிய தமிழ் பிரமுறை உறுதிப்படுத்தக்கூடிய அத்தனை சபைகளுக்கும் சைக்கிள் சின்னத்திலே தமிழ் தேசிய பேரவை என்ற பேரிலே எங்களுடைய கூட்டு முயற்சி பட்டியல்களை வந்து தாக்கல் செய்ய முயற்சி முயற்சிப்போம் அத்தனை சபைகளுக்கும் நாளைக்கு பன்னெண்டு மணிக்குள் எங்களுடைய வேட்புமனுக்களை வந்து நாங்கள் சமர்ப்பிப்போம் இந்த முயற்சி உண்மையிலே ஒரு கொள்கையின் அடிப்படையிலே எங்கள் மட்டத்திலே பின்பற்ற ஒரு இழக்கப்பாட்டின் காரணமாக முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு முயற்சி உண்மை பொறுத்தவரையிலே கடந்த பாராளுமன்ற தேர்தெடுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய அரசியலை பலப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய தேவை பின்படுகின்றது அந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த கிட்டத்தட்ட நொவம்பர் மாதத்தில் இருந்து நாங்கள் விசேஷமாக தமிழரசுக் கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசியோடையும் வந்து நாங்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருந்தோம் ஆனால் துரதேசவசமாக அந்த பேச்சுவார்த்தைகளை தமிழ் அரசு கட்சி புகுதலை பட்சமாக எந்த விதமான நியாயமும் இல்லாமல் அந்த பேச்சுவார்த்தைகளை குறுகிய அளவிலே ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற நோக்கோத்து நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தைகளை முறித்தது அதோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய கணவரோடு நாங்கள் பேச்சுவார்த்தைகளில் நடத்தி கொண்டிருந்தாலும் கூட அவருடைய அந்த கூட்டம் பெண்களை தவிர்ந்த வேறு தரப்புகளை அதாவது தமிழ் தேசியத்துக்கு மாறாக செயல்பட்ட ஒரு சில தரப்புகளையும் சேர்த்து ஒரு முயற்சி ஒன்றை எடுக்க வைத்தல் அந்த பின்னணியிலே வந்து தமிழ் தேசிய கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி போடு வரவு செலவு திட்டத்திலே தங்களுடைய ஆதரவை வழங்கினதாக அந்த வாக்கெடுப்பு நடைபெற்றதுக்கு பிற்பான வேறு ஒரு சில காரணங்களை அது சிவகங்கை மன்னன் உங்களுக்கு வழங்கப்படுத்துகிற காரணங்களுக்காக அவர்களிடம் அதிருப்தி அடைந்து ஒரு கொள்கை வணிக வந்து உங்களோடு சேர்ந்து பயணிக்கிறதுக்கு நாங்களும் விரும்பினோம் அதற்கிடம் அந்த இடத்துல வந்து விரும்பின பட்சத்தில் வந்து அதற்கிடம் இன்றைக்கு அவங்களோடு ிருக்கிறார்கள் ஜனநாயக தமிழரசு கட்சியுடைய உறுப்பினர்களும் வந்து எங்களுடன் சேர்ந்த பயணிக்கிறதுக்கு சற்று காலங்களுக்கு முன்னரே வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை பட ஆரம்பித்திருந்தோம் அந்த வகையில் அவர்களும் உண்டாக பயணிக்கிறதுக்கு முடிவெடுத்திருந்தார்கள் அதே போன்று திரு அருந்தகோபாலன் அவர்கள் தேர்தல் அரசியலில் இருந்து சற்று ஒது ஒடுங்குவதாக அறிவித்திருந்தாலும் கூட அவரும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய நிலப்பாட்டை நேர்மையாக பயணிக்கிறதுக்கு ஒரு முயற்சி ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என்றும் அந்த வகையிலே உங்களுடைய இந்த முயற்சிகளோடு அவரும் சேர்ந்து பயணிக்க வேணும் என்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் நாங்கள் ஒரு கூட்டு முயற்சி ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றோம் இந்த முயற்சி எதிர்காலத்திலே வந்து பலமடையும் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் விரங்கியிருக்கின்றோம் தொம்மை பொறுத்தவரையிலே வந்து கொள்கையின் அடிப்படையிலே அந்த முயற்சி அமைய வேண்டும் மற்ற பல விஷயங்களில் உண்மையிலே வந்து எங்களுக்கு இடையிலே இந்த நாலு தரப்பல் இடையிலே ஒரு புரிந்துணர்வு இருந்தாலும் கூட இந்த தேர்தல் மற்றதே திரு ஹரியனேந்திர அவர்கள் ஐஞ்சிரணேசன் அவர்கள் கூடிய பசுமை இயக்கம் தங்களோடு இந்த பட்டியலை தயாரித்து இருக்க எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த கூட்டு முயற்சியை எடுத்த பொழுதும் நாங்கள் ஆசனங்களுக்கோ எண்ணிக்கைகளுக்கோ பட்டியலில் எத்தனை பேருக்கோ அடிபட்டு செயல்பட்டதாக இல்லை மாறாக இந்த அளவுக்கு இந்த பட்டியல் மக்கள் மட்டத்திலே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தலாமோ அந்த அடிப்படையிலே கொள்கையின் அடிப்படையிலே உறுதியாக இருக்கக்கூடியவர்களை அதே போன்று ஒரு நேர்மையாக அரசியலில் வந்து பயணிக்கக்கூடியவர்களாகும் செயற்பாட்டு ரீதியாகவும் வந்து மிக உறுதியாக கடந்த காலங்களில் தங்களுடைய செயற்பாடுகள் ஊடாக அர்ப்பணிப்பை உறுதிப்படுத்தி சேர்த்துக்கொள்கின்ற நோக்கத்தோடு தான் ஒரு விட்டுக் கொடுப்பு முட்டுக் கொடுப்பு பெரும்பான்மையோடு நாங்கள் இந்த தய பட்டியல்களை தயாரித்திருக்கின்றோம் இந்த பட்டியலுடைய விவரங்கள் உங்களுக்கு தெரியவரை நீங்கள் அனைவரும் அதை ஏற்றுக்கொள்கிறீர்கள் அந்த வகையிலே நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புவது கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடும் நாங்கள் ஒரு கொள்கையின் அடிப்படையிலே தமிழ் தேசிய அரசியலை காப்பாற்றி அதை பெறப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டும் பல்வேறு காரணங்களுக்காக ஏற்றுக்கொள்ள முடியாத பல்வேறு காரணங்களுக்காக தமிழரசுக் கட்சி அந்த முயற்சியில் இருந்து விலகினது அதேபோன்று ஜனநாயக தேசிய கூட்டணியும் எங்களை விட்டு அவர்கள் உண்மையிலே உலக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத த தரப்புகளையும் வந்து இணைத்து பயணிக்கிறதுக்கு முடிவெடுத்தார் ஆகவே இந்த தரப்புகள் முழுக்க முழுக்க வந்து இந்த தேர்தல் அரசியலோடு மட்டும் தங்களுடைய நிலங்கள் தங்களுடைய அரசியல் தங்களுடைய அமைப்புகளுடைய நிலங்களைப் பற்றி மட்டும் சிந்திக்கிற வந்து நான் நினைக்கிறேன் கடந்த அண்மை காலமாக அவர்கள் நடந்து கொண்டதை இதை வந்து நிரூபிக்கிறார்கள் ஆகவே எதிர்காலத்திலேயாவது அவர்கள் திருந்துவது அவர்கள் திருந்தி ஒரு கொள்கையின் அடிப்படையிலே ஒரு நேர்மையான ஒரு பயணத்துக்கு அவர்களையும் அவர்களை மிற்பந்திக்க வைப்பதற்கு இந்த சைக்கிள் சின்னத்திலே போட்டி போடுகின்ற ஒரு கொள்கையிலே மிகவும் உறுதியாக செயல்படக்கூடிய ஆனால் அதே நேரம் ஒரு மெட்டபடியங்களிலே வந்து விட்டுக் கொடுக்கவதை செய்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய இந்த ஆசனங்கள் பதவிகள் இவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் ஆனால் கொள்கையிலே வந்து மிக நுருக்கமாக உறுதியாக பயணிக்கக்கூடிய பலப்படுத்துவது இந்த காலத்தின் கட்டாயம் அந்த வகையில் நம்முடைய மக்கள் அதை உணர்ந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் செய்த தவறை தமிழ் தேசிய அரங்கிலே இருக்கக்கூடிய கட்சிகள் தவறுகள் செய்திருக்கலாம் என்றதில் மாட்டுக்கிறது கிடையாது ஆனால் அந்த தவறுகள் அனைவரும் செய்ததாக ஆகவே தமிழ் தேசிய அரசியலில் மிகப்பெரிய பெரும்பான்மை வந்து ஏமாற்றத்தை தரக்கூடிய வகையில் செயல்பட்டதுக்காக எல்லோரையும் வந்து மக்கள் சந்திக்கிறது போன தேர்தலில் சந்தித்தது போன்று சண்டிப்பது உண்மையிலே வந்து ஒரு பொருத்தம் இல்லாத ஒரு விஷயம் ஆகவே இந்த வடிவத்தில் ஒவ்வொருத்தரையும் வந்து தனித்தனியாக பார்த்து பார்த்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் தேசிய கட்சி பசுமை இயக்க அருந்தோபாலன் போன்றவர்களுடைய செயல்பாடுகள் வேறுபட்டதாக அதாவது நேர்மையாக உறுதியாக அந்த கொள்கையின் அடிப்படையில் இருக்கின்ற ஊழல் இல்லாத லஞ்சம் இல்லாத தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாத நிரப்பனாக இருக்கின்ற இடத்திலே வந்து இந்த அணியை பலப்படுத்தினுடாக மட்டும்தான் எதிர்காலத்திலேயாவது நாங்கள் இந்த பொதுப்புள்ளியிலே சந்திக்க வைக்கிறதுக்குரிய அந்த முயற்சி இந்த அந்த முயற்சியை உடைத்து நிறுத்தின தரப்புகளுக்கும் ஒரு அழுத்தம் கொடுத்து அவர்கள் எதிர்காலத்திலேயாவது சரியான செஞ்யான வழியில் வருவதற்கு இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ளவில்லை நாங்கள் போட்டியிடுவதற்காக எங்களுடைய தமிழ் தேசிய கட்சி இரநாயக தமிழ் தேசிய கூட்டணியிட வெளியேறி தமிழ் தேசிய மக்கள் மகளிடம் இணைந்து ஒரு தேர்தல் கூட்டுக்காக அல்ல எதிர்காலத்திலே இனப்பிரச்சனை தீர்வு எல்லோரும் ஒற்றுமைப்பட வேண்டும் ஒன்றுபட்டு வேலை செய்ய வேண்டும் இந்த சபைகளிலே கூட இங்கே இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி எல்லாவற்றையும் பிடிக்கும் என்று ஒரு திறமை மக்களுக்கு இருக்கிறது அதை முறியடிக்கக்கூடிய விதத்தில் நாங்கள் எல்லோரும் கை கைகோத்து அதை முறியடிப்பதற்காக நாங்கள் களமிறங்கி இருக்கிறோம் அந்த அடிப்படையிலே தான் தமிழ் தேசிய கட்சி வேட்பாளர்களை பல இடங்களில் எந்த விதமான இதுவும் இல்லாமல் நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம் அது மாத்திரமல்ல நான் வெள்ளுடுத்துறை நகர சபையிலே தலைமை வேட்பாளராகவும் களமிறங்குகின்றனர் என்றால் நிச்சயமாக வெள்ளிடுத்துறை மாற்றாரிடம் வரை கொடுக்கக்கூடாது அதுவும் தென்னிலங்கை கட்சிகளிடம் முறையெடுக்கக்கூடாது அவர்களுடைய பணபலம் படைபலம் ஆட்பலம் எல்லாவற்றிற்கு ஈடுபடுத்தக்கூடிய விதத்திலே இந்த தேர்தலை நாங்கள் சந்திப்போம் தமிழ் தேசிய கட்சி ஏன் இவ்வாறு நடத்துவது என்பதை பற்றி நாளைய தினம் ஐயா தமிழ் தேசிய மக்கள் மன்னருடைய அலுவலகத்திலே பன்னெண்டு மணித் தலைவர் என்ற ஊடக சந்தித்து எங்களுடைய தலைவர் விவரமாக ஏன் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருந்து வெளியேறினோம் என்ற கருத்தை நாங்கள் பகிரங்கப்படுத்துவோம் இது இந்த தேர்தல் முடிவடைந்து விட நேர்தான் இருக்குது ஆனால் தொடர்ந்து எல்லோருமே ஒற்றுமைப்பட்டு இறுக்கமாக எங்கள் மீதான ஒரு சதி விலையை அறத்தறிந்து ஒரு போலியான ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வருவதை தடுத்து நிற்பதற்கான போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்த வேண்டும் அதற்காக நான் சார்ந்த குடும்பம் இந்த சேர்ந்த அந்த கூட்டம் இன்னும் பலப்படக்கூடிய பலப்படுத்தி நாங்கள் முன்னெடுத்து செல்வோம்